ம். அடங்கப்பா, என்னது டிப்டாப்பா கிளம்புறத பார்த்தா வேலண்டைன்ஸ் டேக்கு ப்ரொபோஸ் பண்ண போற போல.
நீ வேற சும்மா இரு. காலம் போன காலத்துல அவ்வளவுதான் நமக்குலாம். இனிமேல்லாம் லவ்வெல்லாம் செட் ஆகாது.
பொய் சொல்லாத, யாருக்கோ ப்ரொபோஸ் பண்ண தானே போற.
சும்மா இரு. காலையில ஒரு நேரம் முடி இருந்தாலே பக்கத்துல எவனும் வர மாட்டாங்க. இங்க வார்த்தையில எவ்வளவு இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு எவனும் வருவானா பக்கத்துல?
என்னண்ணே நீ, இது அஜித் ஸ்டைல், பெப்பர் சால்ட்.
என்ன தேவை கிளப்பி விட்டு இருக்காத, கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்த போறாங்க.
உம் அப்படிலாம் இல்ல, உன் கெட்டப்ப மட்டும் மாத்திட்டோம்னா போதும், உனக்கும் லவ் செட் ஆயிரும்.
அப்படியா?
ஆமா, வாய்ப்பு நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுவோமா?
முடியுமா அது? எப்படி பண்ணலாம்?
எங்கே இப்ப
ஏய் சூப்பரா இருக்கேப்பா, எனக்கே ஒரு கான்பிடன்ஸ் வந்திருக்கு.
உம் இந்த கெட்டப்ல போற, லவ் சொல்ற, சக்சஸ் பண்றோம்.
லவ் சொல்லலாம்.
சரி, முத யாருக்கு ப்ரொபோஸ் பண்ண போற அத சொல்லு.
என் ஆபீஸ்ல இருக்க ஒரு பொண்ணு மேல எனக்கு ஒரு க்ரஷ் இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு நாள் எனக்கு நானே எதுக்கு நமக்கு அந்த வேலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இன்னைக்கு வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு தோணுது.
ஏண்டா, இந்த நைன்டி கிட்ஸ்னாவே இந்த ஆபீஸ்ல பார்த்த பொண்ணு, ஸ்கூல்ல பார்த்த பொண்ணு, டீச்சர்னாதான் லவ் பண்ணுவீங்களா? வேற யாரையா தேடி கண்டுபிடிச்சு செலக்ட் பண்ணலாம் லவ் பண்ண மாட்டீங்க?
எங்களுக்கு அப்படிதான் தோணும், நாங்க அதான் பண்ணுவோம். எங்களுக்கு தோன்றதை நாங்க பண்ணுவோம்.
ம், என்னமோ பண்ணு, நல்லபடியா ப்ரொபோஸ் பண்ணிட்டு வந்தா சரி. எப்படி ப்ரொபோஸ் பண்ணணும்னு தெரியும்ல?
தெரியும் தெரியும்,
உம் இருந்தாலும் நான் சொல்றேன், நேரா பூ கடைக்கு போ, பூ வாங்கு, நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே மட்டும் சொல்லு, அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும். ஓகேவா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்குவோம். நாங்க ப்ரொபோஸ் பண்ணாததா புதுசா எங்களுக்கு சொல்லி கொடுப்ப.
ம் ம் ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தா சரிதான். ம்
எஸ், நீ போறோம், அந்த பொண்ணோட தான் திருப்பி வீட்டுக்கு வர்றோம்.
A few moments later.
என்ன பைக் சவுண்ட் கேட்டுச்சு, அதுக்குள்ள வந்துட்டானா? ம். ஏய் என்னனே அதுக்குள்ளே வந்துட்டேன்? ஏய் என்னனே லவ் சொல்லிட்டியா, சக்சஸ் ஆயிடுச்சா?
நான் வாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன்.
ஆ.
உன்னை யார் இந்த ஐடியாலாம் கொடுக்க சொன்னது?
ஏன் என்னாச்சு?
என்னாச்சா, வழக்கம் போலதான் இவ்வளவு வேணான்ட்டா.
வேணான்ட்டாங்களா? இந்த கெட்டப்ல போயுமா உன் லவ் சக்சஸ் ஆகல?
ஆமா,
என்ன பண்ண அப்படி போய்?
நான் என்ன வழக்கம் போலதான் நேரா போனேன், பூ கொடுத்தேன், ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொன்னேன். ஓடி போயிரு அப்படின்ட்டா. நான் அப்படி என்ன அவளை கோவப்படுத்துனேன்னு தெரியல, டென்ஷன் ஆயிட்டா.
நீ என்ன பண்ண, என்ன சொன்ன, அதை சொல்லு நீ.
நீ சொன்ன மாதிரிதான் நேரா பூ கடைக்கு போனேன்னா, போனோடனே அண்ணே ரோஸ் கொடுங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
ஒரு ஒரு ரோஸ் எண்பது ரூபான்றாரு.
ம்.
அப்புறமேட்டு சரி அப்போ ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்போம்னு சொல்லி மல்லிகைப்பூ கேட்டா இரநூறுவான்றாரு. அப்புறமேட்டு பா யோசிச்சு பார்த்தேன், அண்ணே இருக்கிறதுலே விலை கம்மி என்னன்னு கேட்டேன். கதம்பம் இருக்குன்னாரு. நானும் யோசிச்சு பார்த்தேன், சரி சாமிக்கே போடுறோம், இதை வாங்கி கொடுத்து எப்படியா கரெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை கொடுத்துட்டு, இது சாமியா நினைச்சு உனக்கு கொடுக்குறேன், நீ என்னை பாத்துக்கியா life ஃபுல்லா அப்படின்னு கேட்டேன். அவ உடனே காண்டாயிட்டா. நான் என்ன செய்ய முடியும், என் மேல என்ன தப்பு இருக்கு?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
உன் கெட்டப்ப மாத்துனே, ஆனா உனக்குள்ள ஊறி போயிருக்க அந்த நைன்டி கிட்ஸோட ரத்தத்தை என்னால மாத்த முடியாது. நீ கடைசி வரைக்கும் இப்படி தாடி மட்டும் வளர்த்துட்டே தெரியும், சரியா?
நாங்க இப்படியே இருந்துக்கிறோம், நீ போ.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
நான் பாட்டுக்கு நிம்மதியா ஒரு பாட்டு கேட்டு ஜாலியா இருந்தேன். இவ வேற லவ் பண்ணு அதை பண்ணுன்னு எங்களுக்கு தான் தெரியும்ல, லவ்னாலே இந்த மாதிரி தலைவலி தானே.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இன்னைக்கு நிறைய நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஆனா அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க, நானும் நைன்டிஸ் கிட்ஸ் தான். எனக்கு கிடைச்ச ஒரு எயிட்டி கிட்ஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு செவன்டிஸ் கிட்ஸாவது கிடைச்சிடாதா? வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸ்டேட்யூன்.